தலைவர் ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். Rolling rolling start.
லட்சக்கணக்கான தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய மொழிக் கொள்கையில் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் தங்களுடைய சுயநலத்திற்காக, அரசியல் ஆதாயத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு எந்த தந்திரம் அவர்களுக்கு பயன்பட்டதோ அதே தந்திரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற குறுகிய நோக்கத்தோடு மொழி பிரச்சனையை இப்போது மீண்டும் உருவாக்கி இருக்கின்றார். நாடு விடுதலை பெற்ற பின்பாக நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மத்தியிலும், அனைத்து குழந்தைகள் மாணவர்கள் மத்தியிலும் ஒரு ஒருங்கிணைந்த கல்வி இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்த பார்வை வர வேண்டும் என்பதற்காக அன்னை முதல் கல்வி அமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் இதற்கான திட்டத்தை முதலில் வகுத்தார்கள். அது பின்னாடி பல காலகட்டங்களில் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய முயற்சியில் நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் பல திட்டங்களை எல்லாம் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் என்சிஆர்டி என்று சொல்லக்கூடிய National Council of Education Research Centre அதை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி அஞ்சில் இதற்காகவே கோத்தாரி கமிஷன் அமைக்கப்பட்டு கோத்தாரி கமிஷனுடைய பரிந்துரையினுடைய அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது வருஷத்தில் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முதல் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வருகிறார். அதிலே மும்மொழி இடம்பெறுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தி அவர்கள் இரண்டாவது கொள்கையை கொண்டு வர்றார். அதே தான் அதுலேயும் எல்லாம் இடம் பெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது கொள்கையை கொண்டு வருகிறார்கள். அதுலேயும் அதே விஷயங்கள் தான் இடம்பெறுகிறது. ஆகையினால் இது வந்து ஒரு புதிய முனைப்பு அல்ல. இதை கொண்டு வந்தது பிரதமர் நரேந்திர மோடியினுடைய புதிய அரசாங்கம் அல்ல. நேரு காலத்திலிருந்தே எடுத்த முயற்சி, இந்திரா காந்தி அம்மையார்கள் கொண்டு வந்து, ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது, அதை இன்னைக்கு வந்து தொடரக்கூடிய வகையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு அப்படிங்கக்கூடியதை வந்து திரும்ப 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 சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹிந்தி திணிப்பு அப்படிங்கக்கூடியது வந்து எப்படி வந்தது? இந்த ஹிந்தி திணிப்பும் அவர்களுடைய கருத்தினுடைய அடிப்படையில் ஹிந்தி படிப்பதை தின் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு அவங்க கொண்டு வந்தாங்க. அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் முதல் முறையாக இது இந்த இந்த பிரச்சனைகள் வருது. பழைய காங்கிரஸ் தலைவர்கள், பழைய காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ், பழைய காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில். அது பின்னாடி மகாத்மா காந்திஜி அவர்கள் அவர்கள் தேசிய அளவில் ஒருங்கிணைந்த பார்வை கல்வியில் இருக்க வேண்டும், மாணவர்கள் ஒன்றுபட்டு சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, ஒன்றுபட்ட கல்வி வர வேண்டும் என்பதற்காக அவர் பல முயற்சிகள் மேற்கொள்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும், ஹிந்தி பயிற்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்தி பிரச்சார சபா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மரியாதைக்குரிய பெரியவர் பெரியார் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் அவர் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கிறார் ஈரோட்டில். எங்கே ஆரம்பிக்கிறார்னு சொன்னா தன்னுடைய வீட்டையே அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குறார். அங்கே முப்பது மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய ஏற்பாடுகளும் பண்ணுறாங்க. அவர்களுக்குள்ள எல்லா செலவையும் எடுத்தவர் பெரியார் அவர்கள்.
அந்த மாதிரி அவர்களுக்கு கல்வியை கொடுத்தார். அது பின்னாடி காங்கிரஸ்லேருந்து விலகின பின்னாடி அவர் வந்து பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இல்லாமல் போகுது, அவர் ஆரம்பித்த பள்ளிக்கூடங்கள். அதனால் ஹிந்தியை திணித்தது யார் என்று அன்னைக்கு நீங்கள் உள்ள கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அப்படி ஒரு பள்ளிக்கூடம் நடத்தப்படவில்லை. அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை துவக்கியவர் பெரியார் அவர். அப்போ அந்த குற்றச்சாட்டு யாரை முதல்ல கை நீட்டி பேச வேண்டிய தேவை இருக்குன்னா சொன்னால் பெரியார் தான் சொல்லுது. நான் குற்றம் சாட்டவில்லை, குற்றம் சாட்டுபவர்களுக்கு சொல்லுகிறேன். அது பின்னாடி அரசியல் லாபத்துக்காக இவங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் பல்வேறு கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து ஹிந்தி திணிப்பு அப்படின்னு கூடி கொண்டு வர்றாங்க. ராஜாஜி அவர் ஹிந்தியை ஆதரித்தவர். காமராஜர் அவர்களுடைய குருநாதர் சத்தியமூர்த்தி அவர் ஹிந்தியை ஆதரிச்சவர். இவங்கெல்லாம் சேர்ந்து பிரச்சாரங்கள்லாம் பல தடவை பல இடங்கள்ல பண்ணுறாங்க. பிற்காலத்தில் எந்த ராஜாஜி ஹிந்தியை ஆதரித்தாரோ அந்த ராஜாஜியை வைத்துக்கொண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்தார். அப்போவும் ராஜாஜி கிட்ட நீங்கள் கொள்கை ரீதியாக எப்படி இருக்கீங்கன்னா அவங்க அவங்களும் கேட்கல, இவரும் சொல்லலை. அப்போ தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தந்திரங்களை எல்லாம் கடைபிடித்தார்களோ அதில் ஒரு அம்சம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மும்மொழி எதிர்ப்பு. மும்மொழியில் என்ன சொல்லியிருக்கு? தாய்மொழியில் கட்டாயம் கல்வி பயின்றாக வேண்டும். தாய்மொழி கல்வியோடு கூட ஆங்கிலம் படிச்சு கொடுங்க. மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ளட்டும். அது இந்திய மொழியாக இருந்தாலும் சரிதான், எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை எது படிக்க விரும்புதோ அதை பய் பயிற்றுக் கொடுங்கள். இதில் என்ன கருத்து வேறுபாடு இருக்க முடியும்? ஒரு காலத்தில் காமராஜர் வந்து எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்தாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இலவச கல்வி இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இலவச கல்வியை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? அரசு பள்ளிக்கூடங்கள் எத்தனை இருக்குது?
இந்த அரசு பள்ளிக்கூடங்களில் பயிலக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, ஆசிரியருடைய எண்ணிக்கை எவ்வளவு? அறுபத்தி ஏழுக்கு முன்னாடியே அரசு பள்ளிகள் எப்படி இருந்தது, எழுபத்தி ஒன்று வரைக்கும் அரசு பள்ளிகள் எப்படி இருந்தது, இன்னைக்கு அரசு பள்ளிகள் எப்படி இருந்து கொண்டிருக்கின்றன, மாணவர்களுடைய எண்ணிக்கை, ஆசிரியருடைய எண்ணிக்கை, தரத்தினுடைய நிலை, இதெல்லாம் கணக்கில் எடுக்க வேண்டுமா வேண்டாமா? இப்போ தமிழக முதல்வர் அவர்கள் மகிழ்ச்சியோடு ஒன்றை சொல்லுகின்றார். என்னை பார்த்து குழந்தைகள்லாம் அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து நீங்கள் சிந்திச்சா என்ன பண்ணுவீங்க? அமைச்சரை மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களை பற்றி கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது என்ன சொன்னாங்க? மத்தியில் அமைச்சராகக்கூடிய தகுதி என்னென்னாருக்கெல்லாம் இருக்குது, அதுக்கு அடிப்படை காரணம் என்ன சொல்லுங்க. எனக்கு மறந்து போச்சு.
எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை எனக்கு மறந்து போச்சு. என்ன சொன்னாங்க?
அவர்கள் ஹிந்தி படித்திருக்கிறார்கள்.
அவர்கள் இந்தி படித்திருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதிலும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் கூட மத்தியில் அமைச்சராக வேண்டும் என்று சொன்னால் ஹிந்தி அவசியம் என்று அவர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள், அவர்கள் படித்திருக்கின்றார்கள், அவர்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். மற்றவங்களுடைய நிலைமை, சாதாரண திராவிட முன்னேற்ற கழக தொண்ட தொண்டனுடைய குழந்தையினுடைய நிலைமை என்ன? மற்றவங்களையெல்லாம் விடுங்க, சாதாரண ஒரு தொண்டனுடைய நிலைமை என்ன? நீங்கள் பெற்று வளர்த்த குழந்தையை உங்களுடைய கட்சியைச் சேர்ந்த ஒருத்தர் வந்து ஹிந்தி படித்த காரணத்தினால இந்த பொசிஷனுக்கு போகிறாரு, அவருக்கு நீங்கள் எடுபடியாட்டு உங்கள் குழந்தைய அனுப்ப போகிறீங்களா? அல்லது அந்த நிலைக்கே வரக்கூடிய அளவுக்கு உங்கள் குழந்தைகளும் வர வேண்டும் என்று அந்த குழந்தைகளை படிக்க வைக்க போகின்றீர்களா? நான் ஹிந்தின்னு சொல்லலை. வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கின்றார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எது தகுதி உள்ளதோ அதை வச்சுட்டு நீ நில்லு. இந்த பல அர்த்தங்கள் உண்டு இந்த பாடலுக்கு.
எல்லாம் படி, படிச்சது எதுக்கு தேவையோ அது நில்லு. இன்னொரு அர்த்தத்தை பார்த்துக்கிடுமே. களவும் கற்றுமற தமிழ் தானே சொல்கிறாங்க. நான் அதனால் இந்த மொழியையும் நான் வந்து இழிவாக சொல்லலை. களவே கற்றுமறன்னு சொல்லும்போது எதுவாக இருந்தாலும் கற்றுக்கொண்டு அது உனக்கு தேவைப்பட்டதுன்னா பயன்படுத்து. காவல்துறை அதிகாரியாக போ அப்படின்னு சொன்னா களவு எப்படி நடக்கிறது என்பதை பற்றி நீ தெரிந்தாக வேண்டும். நான் அதுக்கெல்லாம் வரமாட்டேன், பூட்டை உடைக்க நான் பார்க்க மாட்டேன், கண்ணக்கோல் வைக்க நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னா நீ சட்டையை கடத்திட்டு போக வேண்டியதுதான். போலீஸ் அதிகாரிக்கு நீ லாயக்கற்றவன். அப்போ அவருக்கு களவு கற்க வேண்டும். அதே நேரத்தில் களவு செய்யக்கூடாது. இதே போல தான் எல்லா விஷயங்கள்லையும். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போரை, யுத்தத்தை தமிழ் குழந்தைகள் மீது துவக்கி இருக்கின்றார்கள். இது எந்த கட்சிக்கும் எதிரானது அல்ல. இது தமிழ் குழந்தைகளுடைய எதிர்காலத்தின் மீது துவக்கப்பட்டிருக்கக்கூடிய யுத்தம் என்று சொல்லி நான் கருதுகின்றேன். இன்னொரு விஷயத்தை நாம் பார்ப்போம். நாமெல்லாம் கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. முன்னாடி நாம் கேரளாவோடு இருந்தவங்க. நம்ம மாவட்டத்தில் தாய்மொழியாக மலையாளத்தை கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் பேசுகிறாங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டவங்க அவங்க மலையாளம் பேசுகிறாங்க. ஏதாவது ஒரு மொழியை ஏதாவது அழிச்சுதா? எனக்கு தெரியல. அந்த பக்கத்தில் தெலுங்கு, கன்னடம், சௌராஷ்டிரம் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தவங்க இன்னும் அதை மறக்காமல் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த உணர்வை நீ என்ன மொழி வேணாலும் படியப்பா, நீ தமிழன் என்கின்ற உணர்வோடு ரெண்டு தமிழன் சேர்ந்தால் நீ தமிழில் பேசு, வீட்டில் நீ தமிழில் பேசு. இந்த உணர்வை கொடுக்க தவறே குற்ற குற்றவாளி யாரு? இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இவங்க செய்த துரோகம். தேவை உணர்வு தான். நீ எந்த வீட்லேயும் போய் பாருங்க, எத்தனை குழந்தைகள் வந்து தமிழில் எழுது, தமிழில் சொல்லுது சொல்லுங்க. நகர்பகுதியை தாண்டி கிராம பகுதிக்கு போயாச்சு.
நான் நம்ம மாவட்டத்தில் ஒரு கிராம பகுதிக்கு போயிருந்தேன். அந்த குழந்தைகள்கிட்ட நான் கேட்டேன், என்ன படிக்கிறீங்கன்ட்டு. அதுக்கு தெரியல. தாயார் இங்கிலீஷில் கேட்குறாங்க, அது சொல்லுது, என்ன நீங்கள் தமிழ் படித்து கொடுக்கலையே அப்படின்னு. இது கிள்ளியூர் சட்டமன்ற பகுதியினுடைய ஒரு சிறிய கிராம பகுதியில் நடந்த உண்மையான சம்பவம். ஏன் நீங்கள் வந்து வீட்டில் தமிழ் சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு, தமிழ் படித்து என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம இதயத்தில் ஈட்டி எடுத்து குத்தியது போல் ஒரு உணர்வை நான் பார்க்குறேன். அந்த தாய் அந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணமாக இருந்தது எது? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் அழிச்சாச்சு. ஏற்கனவே சொன்னது போல் அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன, தனியார் பள்ளிக்கூடங்கள் துவக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தனியார் பள்ளிக்கூடத்தில் ஏன்டா இந்த சப்ஜெக்டை நீ வச்சிருக்க, நீங்கள் ஏன் இதை சொல்லிக் கொடுக்குற அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் இருக்குது, நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். என்ன பதில்? என்ன பதில்? இது என்ன நியாயம் இருக்குது? இதே நிலையில தான் இவங்க வந்து இந்த இந்த போதைப் பொருட்கள் அதுலேயும் அதுதான் கடைப்பிடிக்கிறாங்க போல் இருக்கு. இருக்குது குடிக்கிறோம், இருக்குது சாப்பிட்றான் போதை. நேற்றைக்கு வந்து ஒரு சகோதரோட சென்னையில் நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ரத்தத்தை உறைய வைக்கக்கூடிய விஷயம். இதே நிலைமை தொடர்ந்துன்னு சொன்னாச்சுன்னா தமிழன் ஒருத்தன் கூட ஒருத்தன் கூட தப்ப முடியாது. அவ்வளோ மோசமான போதைப் பொருட்கள் வந்துட்டு இது வருது இதை கொடுப்போம், அது வருது அதை கொடுப்போம். தமிழ்நாட்டில் வந்து வீட்டில் தமிழ் பேச வேண்டும், குழந்தைகள்கிட்ட தமிழ் தான் பேசணும், பள்ளிக்கூடத்தில் வெளியே வந்தாச்சுன்னு சொன்னால் தமிழ் தான் பேசணும் சொல்லிக் கொடுங்க. கேரளாவில் இருக்குதா இல்லையா? எந்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரிதான், எந்த வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு வந்தாலும் சரிதான், ஊருக்கு வந்த உடனே ஒரு வேட்டை எடுத்து கட்டிக்கிட்டு டக்குன்னு ஒரு பீடியும் தூக்கி கொளுத்தி வச்சுக்கிட்டு ஒரு ரியல் கேரளாக்காரராட்டு மாறுறாரா இல்லையா? மலையாளத்தை தவிர ஒரு வார்த்தை அவர் பேசுவாரா? அவருக்கு யார் சார் சொல்லிக் கொடுத்தது? அவருக்கு யார் சொல்லிக் கொடுத்தது? அப்போ அந்த தமிழ் உணர்வு, நீ தமிழன் என்கின்ற உணர்வை இல்லாமல் ஆக்கியது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், இந்த அரசாங்கம். அதனால் இந்த குழந்தைகளுடைய கல்வியில் தயவு செய்து நீங்கள் விளையாடாதீர்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது, அதுக்குள்ளே போயாச்சுன்னு சொன்னா உங்களுக்கு போர் அடிக்கும்.
நீங்க இந்திரா காந்தி பிள்ளையும் ராஜீவ்காந்தி பிள்ளையும் கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. அதை.